உங்களுக்கு யாருக்காவது வேலாண்டி ஆசானை பற்றி தெரியுமா? தெரியாது. இந்த அருள் நூல் இருக்கு இல்லையா, அருள் நூல் வந்து மாப்பு, இந்த போதிப்புகள், உகப்பெருக்கு, பெரிய உகப்படிப்பு, உச்சி படிப்பு, இப்போ வாழைப்படிப்பு, இப்படிப்பட்டவைகளெல்லாம் அந்த தரப்பட்டிருக்கிறது. பாருங்க, நீங்கள் வரலாம், தரப்பட்டிருக்கிறது. அதை தொகுத்து தந்தவர் வேலாண்டி ஆசான். இப்போ நம்மக்கிட்ட இருக்கு இல்லையா அருள் நூல், அகில திருட்டு ஐயா அருளியது. ஐயா உச்சி படிப்பு உகப்படிப்பை படிக்க வச்சார் அங்கே இருந்தவங்களை, துவையல் தவசில் இருந்தவங்களை. அதை இப்படியெல்லாம் படித்தவங்கிறத எழுதி ஒரு புத்தக வடிவில் தந்தது அருள் நூலை தந்தவர் வேலாண்டி ஆசான்.